இந்த வீடியோ பதிவில் வேல் பெற்றவர்களுடைய இருபத்தி ஐந்து பெயர்களை வந்து நான் ஒளிபரப்பு பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம் நற்பவி. நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முருகனின் மிக சிறந்த ஒரு பக்தி பாடலை வந்து இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நான் சொல்றேன் இல்லையா, வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். இந்த வரிகளை கேட்டதும் அம்மாவுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, நம்ம இந்த வரிகளையே முதற்கொண்டு ஏன் முருகனுக்காக ஒரு பாடல் எழுதக்கூடாது அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு எண்ணம் அம்மாவுக்கு வந்திருக்கு. வசந்தாமாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாபாவுக்காக நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதுவும் ஷீரடி தெய்வம்ன்ற சச்சரிதம் புத்தகம் வந்து எளிய முறையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாய் பதிகம் எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ பேரோட வாழ்க்கையில பல மாற்றங்களை உருவாக்கிய ஒரு பதிகம் அப்படின்னா சாய் பதிகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, பாபா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சச்சரிதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சச்சரிதத்துக்காக அம்மா ஒரு பாடலும் எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கும் அந்த பாடல் கேட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும். இந்த மாதிரி பல அற்புதங்களை படைத்த அம்மாவுக்கு அவருக்கு முருகனுக்காக ஒரு பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப அழகான முறையிலும் இந்த பாடலை வந்து அம்மா எழுதியிருக்கிறாங்க. இந்த பாடல் வரிகளை எழுதும் போதும் அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருக்கு. அதை பத்தி தனி வீடியோ பதிவே நான் கொடுக்குறேன். அம்மா எழுதிட்டு எனக்கு வந்து அனுப்புறாங்க, எப்படி இருக்கு மாரியம்மா, நீ படிச்சுட்டு என்கிட்ட சொல்லு அப்படின்னாங்க. அதை படிக்க படிக்க பேரின்பமா அப்படி இருந்தது. ஏன்னா அதுல கொடுக்கப்பட்ட வரிகள் வந்து மனதை தொடுகின்ற வகையில வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா ரொம்ப அற்புதமான ஒரு பாடல், திடீர்னு இந்த மாதிரி எழுதி அனுப்புவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாமா, எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குமா அப்படின்னு நான் சொன்னேன். பாடலை பாடணுன்ற ஆசை எனக்கு இருக்கே தவிர நமக்கு அந்த பாடல் ராகம் இதெல்லாம் நமக்கு வராது இல்லையா. ஆனா படிக்கிறதுக்கு என்னால முடியும். அதனால நான் படிச்சு இந்த வீடியோ பதிவுல நான் கொடுக்குறேன். ஆனா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, இந்த பாடல் வரிகளை நீங்க எல்லாரும் பாருங்க. நான் உங்களுக்கு கம்யூனிட்டியில டேக் பண்றேன். இந்த பாடல் வரிகளை பார்த்ததும் என்னால இதை ராகத்தோட அழகா பாடல் பாட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ எல்லாருக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பா நினைச்சு எல்லாரும் அந்த பாடல் வரிகளை பாடி பதிவு பண்ணி எனக்கு அனுப்புங்க. அதுல ரொம்ப சிறந்ததா நல்லா இருக்கு இந்த ராகத்தோட இந்த வரிகளை பாடும்போது ரொம்ப அழகா வந்து இந்த பாடல் அமைஞ்சிருக்குன்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் எடுத்து நான் மொத்தமா வந்து ஒரு வீடியோவாகவும் போடுறேன். அது மட்டும் இல்லை, ரொம்ப சிறப்பான குரலும் அதோட ரொம்ப அழகா பாடுற அவங்களுக்கு ஒரு பரிசும் உண்டு. அந்த பரிசு என்னன்றதுலாம் ஒரு சஸ்பென்ஸா வச்சுப்போம். இப்போ எல்லாரும் நீங்க ஒன்று யோசிப்பீங்க, என்னன்னா கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி முருகனின் பாடல் பாடனா நமக்கு ஒரு பரிசா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாங்க, ஏன்னா எந்த ஒண்ணுமே நம்ம செய்யறோம் போது அங்கீ அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைவீங்களே. அதனாலதான் ஒரு சின்ன பரிசு தான் வச்சுக்கோங்களேன். எல்லாம் சிறப்பான முறையில பாட முடியும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா பாடி என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பலாம். எனக்கு ஃபோன் பண்ணியும் நீங்க வந்து சொல்லலாம். சரிங்களா? இப்போ என்னுடைய குரல்ல அந்த பாடல் வரிகளை வந்து சொல்றேன். எப்படி இருக்குன்றதை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். என்னன்னா, நான் வந்து தினமும் வந்து கம்யூனிட்டியில் டேக் பண்ணுறேன், முருகனின் மெசேஜ்கள் டேக் பண்ணுறேன். அதில் வர லைக் பார்த்தீங்கன்னா குறைந்தது நாலாயிரம் லைக்காவது விழுது. ஆனால் அதே நம்ம வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு லைக்கை கூட தாண்ட மாட்டேங்குது. அதே முருக பக்தர்கள் தான் இந்த வீடியோ பதிவும் பார்க்குறீங்க. அதனால் தயவு செய்து லைக் போடுங்க. லைக் போட்டிங்க அப்படின்னா இந்த இந்த பதிவானது இன்னும் நிறைய பேரை போய் சென்றடையும். எல்லாருக்கும் முருகனின் பாடலை பாட ஒரு வாய்ப்பாகவும் கிடைக்கும். அதனால முருகனின் புகழை பரப்ப நம்ம எல்லாருக்கும் கிடைத்த ஒரு வாய்ப்பாகவும் இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல். உலகை சுற்றி வந்து ஞானப்பழம் கேட்டு நின்ற வேல், மாங்கனிக்காக சீற்றம் கொண்டு பழனிமலை ஏறி சென்ற வேல், முருகன் காலடியை பற்றி கொள்ள காலமெல்லாம் காவல் செய்யும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். யாமிருக்க பயமேன் என்று கை கொடுக்கும் வேல், ஏமத்திலும் சாமத்திலும் எதிர் நிற்கும் வேல், நம்மை வாட்டிடும் கடன் சத்துருக்களை தெறிக்கவிடும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். சக்தியிடம் வேல் வாங்கி சூரனை சம்ஹரித்த வேல், பக்தியுடன் வேல்மாறல் படிப்பவர்க்கு வெற்றியை குவித்திடும் வேல், நாளும் வேல்மாறல் மந்திரங்கள் சொல்பவர்க்கு காரியங்கள் சக்தி செய்யும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். தீராத நோயாவும் தீர்த்து வைக்கும் வேல், போராடும் வாழ்வின் துயர் மாற்றி வைக்கும் வேல், பேரோடும் புகழோடும் வாழ வைக்கும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். குழந்தை வரம் கேட்பவர்க்கு மழலையை தவழவிடும் வேல், தொழுவாரின் துயர் தீர்த்து மகிழ்வாழ வாழ வைக்கும் வேல், விழுவாரை எழுவாய் என ஆதரவாய் தாங்கி நிற்கும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். இருமணம் இணைந்திட திருமணம் முடித்து வைக்கும் வேல், வாழ்வில் பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திட சேர்த்து வைக்கும் வேல், மனம் போல் மாங்கல்யம் மங்கையர்க்கு அளித்திடும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஆறெழுத்து மந்திரம் உரைத்தவர்க்கு மகிமை செய்யும் வேல், மனம் நொந்தவரின் தலைவிதியை மாற்றி வைக்கும் வேல், நீரெழுத்தாய் ஆகி போனவர் தலை எழுத்தையும் சீரமைக்கும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். பாடலாசிரியர் திருமதி வசந்தா அம்பலவாணன்.
என்னங்க பாடல் வரிகளெல்லாம் கேட்டிங்களா? எவ்வளோ அழகாக அற்புதமான பாடல் வரிகள் அம்மா நமக்காக எழுதி கொடுத்துருக்காங்கல்ல. நான் உங்கள் எல்லாருடைய சார்பாக வசந்தம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பதிவு பார்க்குற வசந்தம்மா, நாங்கள் எல்லாரும் சேர்த்து உங்ககிட்ட மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு பாடலோடு இல்லாமல் இன்னும் அதிகப்படியாக முருகனின் புகழை சொல்லக்கூடிய வகையில் இன்னும் அதிகமான பாடல்களை நீங்கள் எழுதணும் அப்படின்றத நாங்கள் எல்லாருடைய சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இந்த பாடலோட நிறுத்திடாதீங்க, இன்னும் அடுத்தடுத்த பாடல்கள் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகணும். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோளாகவும் நீங்கள் இதை ஏற்றுக்கணும் வசந்தம்மா. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வீடியோவுக்கு லைக் பண்ணுறங்க, உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்த சொல்லுங்க. ஏன்னா நேற்றுக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டேன், அந்த வீடியோ பதிவுக்கு சொந்தக்காரங்க இன்னும் கூட வீடியோ பார்க்கவே இல்லை. என்ன சிஸ்டர் வீடியோ பார்த்தீங்களான்னு நான் கேட்டதுக்கு எனக்கு இன்னும் வரவே இல்லை, நோட்டிஃபிகேஷனே இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் அழுத்தினா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் ஆனது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். தெரியல, ஏற்கனவே பார்த்தவங்க யாருமே இப்போ வீடியோஸ் வந்து அதிகமாக பார்க்க மாட்டீங்க. யாரும் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களை அன்பான ஆதரவை இந்த எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு எப்போவுமே கொடுக்கணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
இது வரைக்கும் எழுபத்தஞ்சு பேருக்கு நம்ம வந்து வேல் கொடுத்துருக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து எழுபத்தி ஆறாவது யார் அப்படின்னா சங்கீதா சக்தி ராமநாதபுரம், சுமதி திருப்பூர், திவ்யா சென்னை, சங்கீதா திருப்பூர், ஜனனி கடலூர், தேன்மொழி கோவை, லக்ஷ்மி சென்னை, முத்துக்குமார் திருச்செந்தூர், சாந்தி சென்னை, ரேணுகா கோயம்புத்தூர், தமிழ்வாணி கோயம்புத்தூர், இசக்கி அம்மாள் கோயம்புத்தூர், மதுமிதா திருவண்ணாமலை, ஸ்ரீமதி செட்டிப்பட்டி சேலம், விஜயா தஞ்சாவூர், சங்கீதா கடலூர், சித்ரா வேலூர், ரஞ்சினி திருவண்ணாமலை, கவி கவிதா சென்னை, சாய்ரோஸ் சேலம், செல்வப்பிரியா கும்பகோணம், சங்கரநாராயணன் மதுரை, அமுதா சென்னை, சசிகலா மதுரை, ஷர்மிளா சேலம். இது வரைக்கும் நூறு பேரோட வீட்டுக்கு குட்டி, அதாவது குட்டி பாலமுருகன் வந்து போயிருக்காரு. எல்லாருடைய இல்லங்களும் சகல நன்மையும் வந்து உண்டாகணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வேல் பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், பெறப்போகின்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.